எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் என்ன கூப்பிட்டீங்க? கொஞ்சம் வெளியே போனோம்டா, வா எங்க கூட. எங்கப்பா? எதுக்குப்பா? ஐயா கூப்பிட்டா வரமாட்டியா நீ? சும்மா பேசுறதுக்கு தான் கூப்பிடுறோம், வாடா. இவ்வளோ பெரிய வீட்டுல பேசுறதுக்கு இடமா இல்ல வெளியே கூட்டின்னு போய் தான் பேசணுமா? ஏய் சும்மா வாயாடின்னு இருக்காத, வாயேண்டா. வரேன் என் செல்லக்குட்டி அப்பா. எதுக்கு இப்ப காலையிலே இவ்வளவு உருன்னுக்குற? அவன் உருணும் இல்ல புருணும் இல்ல, வாடா நீ முதல்ல. வரேன், அப்படியே மிரட்டுறீங்களே ஆளுக்கு. வரேன் வாங்க போலாம். போறது பாரு நல்லா கட்ட மீச, எல்லாரையும் மிரட்டு இவரு. அப்பனுக்கும் பொண்ணுக்கும் ஒரு வேலையே இல்லை. என்னாச்சுப்பா பேசணும்னு கூட்டிட்டு வந்திருக்க, நீ பாட்டுன்னு தரையே பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்க. உன் அம்மாவை பத்தி பேசணும் தான்டா கூட்டின்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. என்னாச்சுப்பா, எதனா பிரச்சனையா? ஆமாண்டா, பிரச்சனை இல்லைன்னா நான் ஏன் அவளை பத்தி உன்கிட்ட பேச போறேன்? அதை சனியை இன்னும் என்னென்னலாம் பண்ண போகுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலடா. என்னப்பா என்னாச்சு? சொல்றேன்டா, அதுக்கு முன்னாடி உனக்கு எதனா ஃபோன் பண்ணல அவ நீ ஊருக்கு வந்ததுல இருந்து? ஆ ஒரே ஒரு தடவை பண்ணாங்க. என்னப்பா ஊர்ல இருந்து வந்துட்டியா, எப்படி இருக்க அப்படி இப்படின்னு கேட்டாங்க. ஏதோ மூணாவது மனுஷங்கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு வச்சுட்டாங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் பேசல. வேற என்னத்த பேசிடுவா அந்த சனியை. சரி அதை விடு, அவ உனக்கு இனிமேல்ட்டு ஃபோன் பண்ணி பணம் வேணும் அப்படின்னு எதனா கேட்டான்னு வை, கொடுக்காத. சரிப்பா, ஆனா அம்மா ஏன்பா என்கிட்ட பணம் கேட்க போறாங்க? அவங்க கிட்ட தான் இருக்குமே. அதெல்லாம் இருந்துச்சு, இனிமேல் இருக்காது. என்னப்பா சொல்ற நீ? எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு. நான் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச காசை அந்த அம்மா தண்ணியாட்ட எடுத்து செலவு பண்ணின்னு இருக்கிறாங்க. அதுவும் என்னென்ன கருமத்துக்காகவும் செலவு பண்ணின்னு இருக்கிறா. அதனால தான் பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி விட்டுட்டேன். இனிமேல் என் அனுமதி இல்லாமல் ஒரு ரூபாய் எடுத்து அந்த நாயால செலவு பண்ண முடியாது. என்னப்பா சொல்றீங்க? என்ன விஷயத்துக்காக பணத்தை யூஸ் பண்ணாங்க? டேய் நான் சொல்றேன், ஆனா நீ டென்ஷன்லாம் ஆகாம பொறுமையா கேளு, சரியா? என்னன்னு சொல்லுப்பா, நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை, நீ சொல்லு. நந்தினிக்கும் மணிக்கும் ஆக்சிடென்ட் ஆச்சுல? ஆமா. அது உன் அம்மா பண்ண வேலை தான். என்னப்பா சொல்ற? அம்மா ஆக்சிடென்ட் பண்ண சொன்னாங்களா? எதுக்கு அப்படி சொன்னாங்க? முதல்ல ஏன் அவங்க அப்படி பண்ணணும்? அதுவும் மணி நந்தினி மேல அவங்களுக்கு என்ன பகை? எதுக்கு அப்படி பண்ணணும்? உன் அம்மா செய்யணும்னு நினைச்ச எல்லா காரியத்தையும் ஒன்னு ஒன்னா கண்டுபிடிச்சு முறியடிச்சாலுங்க ரெண்டு பேரும். அதனாலதான் அவளுங்க மேல தீரா பகையில இருந்திருக்கா. நல்லா சமயம் பார்த்து ஆளை வச்சு ஆக்சிடென்ட் பண்ணிட்டா. என்னப்பா அம்மா என்ன செய்யணும்னு நினைச்சாங்க, இவளுங்க என்னத்தை கண்டுபிடிச்சாலுங்க? நீ கொஞ்சம் தெளிவா சொல்லுப்பா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. டே ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கு போயேன்டா. டே அப்படியே எடுத்தாப்புல உடனே சொல்ற முடியாதுடா, கொஞ்சம் பக்குவப்படுத்தி தான் சொல்ல முடியும். அவனை தேவையில்லாம டென்ஷன் ஆகுவான். இங்க பாருப்பா ரகுலே. சொல்லுப்பா. உன் அம்மாக்கு உனக்கும் காயத்ரிக்கும் நடந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம் கிடையாது. அன்னைக்கு மண்டபத்துல ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணா எல்லாரையும் அவமானப்படுத்தினா, அதெல்லாம் தெரியும்ல உனக்கு? ஆமாப்பா, சுகமா சரு அத்தைன்னு எல்லாரையும் அவங்க ரொம்ப கண்டபடி பேசினாங்க. எனக்கு திருப்பி கோவம் வந்தது, நானும் அவங்களை பிடிச்சி நல்லா திட்டி விட்டுட்டேன். அந்த கூட ரெண்டு கேள்விங்க இருந்தது, அந்த கேள்விங்களையும் திட்டினேன். உன் அம்மா அதை மட்டும் பண்ணல, அடியாளுங்களை வச்சு நைட்டோட நைட்டா மண்டபத்துல இருந்து உன்னை கடத்தினான். என்னது, என்ன கடத்தினாங்களா? கடத்தினது மட்டும் இல்ல, உனக்கும் அந்த தாராக்கும் திருட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணான். எனக்கும் தாராக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாங்களா? ஐயோ என்னப்பா சொல்ற? இங்க பாருடா, நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிரு, நான் சொல்றது முழுசா கேளு. சொல்லுப்பா. மண்டபத்துல இருந்து உன்னை கடத்தி கூட்டிட்டு போனப்ப சத்யா பாத்துட்டு இருக்கா. அவ பாத்துட்டு அப்படியே ரொம்ப சைலண்டா இருந்து குடுகுடுன்னு ஓடி போய் நந்தினி கிட்ட சொல்லியிருக்கிறா. நந்தினி கார்த்தி பிரதீப்பை கூட்டிட்டு போயிட்டு தான் உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தா. அங்க உனக்கும் தாராக்கும் கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்தது. நீ தாரா கழுத்துல தாலி கட்ட போயிட்ட. அந்த சமயத்துல தான் வந்து உன்னை காப்பாத்திருக்காங்க.
என்னப்பா சொல்ற? நான் அவ கழுத்துல தாலி கட்ட போனா? எனக்கு அந்த மாதிரி எதுவுமே ஞாபகம் இல்லையே. டேய் ராகுலே, நீ பதறாத. உ- உனக்கு மயக்க மருந்து கொடுத்து தான் அப்படிலாம் பண்ண வச்சிருக்காங்க. என்ன மாமா சொல்றீங்க? ஐயோ, எனக்கு தலையே வெடிக்குது. என் அம்மாவா எனக்கு இப்படி எல்லாம் பண்ணாங்க? மயக்க மருந்தெல்லாம் கொடுக்க சொன்னாங்களா? அவ உனக்கு விஷத்தை கூட கொடுப்பா. அவெல்லாம் உன்னை பெத்தவளடா, வயிற்றுச்சலா வருது. டேய், இதெல்லாம் ஒன்றும் மொத தடவை நடக்கல. ஏற்கனவே மூணு அட்டம்ப்ட் இந்த மாதிரி நடந்திருக்கு. மூணு முறை உனக்கு மயக்க மருந்து கொடுத்துருக்கா அவ. மூணு தடவையா? என்னப்பா சொல்ற? எனக்கு ஏன் இதெல்லாம் தெரியாம போச்சு? எங்களுக்கே எந்த விஷயமும் தெரியாதுடா, இப்பதான் சொன்னாங்க எல்லாத்தையும். என்னப்பா நடக்குது என்னை சுத்தி? எப்படி என்னை இத்தனை தடவை மயக்க மருந்து கொடுத்து அவங்க? ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. ஆனா ஒரு ஒரு முறையும் உனக்கு ஆபத்து வரப்போ அவளுங்க ரெண்டு பேரும் உன்னை தெய்வ மாட்டம் நின்று காவல் காத்திருக்காளுங்கடா. அவளுங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு வையே, நீ இந்நேரம் உன் அம்மா பிடியில மாட்டிக்கிட்டே அந்த தாராவை கல்யாணம் பண்ணி இருந்திருப்ப. என்னப்பா இதெல்லாம்? நான் காயத்ரி எந்த அளவுக்கு விரும்புறேன்னு அம்மாக்கு தெரியும்ல. எதுக்குப்பா இந்த மாதிரி எல்லாம் செஞ்சாங்க? டேய், நீ இதெல்லாம் ஃபீல் பண்ணணுங்கிறதுக்காக நான் சொல்லல. நீ உஷாரா இருக்கணும், அவ்வளவுதான். அவ உனக்கு ஃபோன் பண்ணி எதனா காசு வேணும்னு கேட்டானா மூஞ்சி லட்சம் மாதிரி கிடையாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிரு. வேற எதுவுமே பேசாத. அவகிட்ட இருந்து இனிமேல் நீ தள்ளியே இரு, ரொம்ப உஷாரா இரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். எனக்கு விட்டு போச்சுடா எல்லாம். ஏதோ உன்னை பெத்தவல்லாச்சேங்கிறதுனால தான் மாசம் மாசம் காசை கொடுத்துட்டு இருந்தேன். இனிமேல் என்னால் அதெல்லாம் பண்ண முடியாது. அதனால தான் உன்கிட்டயே சொல்றேன், உன்னை பெத்துட்டாலேங்கிற ஒரே காரணத்துக்காக நீ அவங்களுக்கு காசெல்லாம் கொடுத்துறாத. கல்லு மாதிரி இரு. என்ன பண்ணி என்ன அவ நடிச்சாலும் சரி, என்ன ஃபோன் பண்ணி சொன்னாலும் சரி, ஒரு ரூபா கொடுத்துறாத. சரிப்பா. இங்க பாரு ராகுலே, நீ ஃபீல் பண்ணணுங்கிறதுக்காகலாம் அப்பா சொல்லல. நீ உஷாரா இருக்கணும் உன் அம்மா கிட்ட. அவ நம்ம நினைக்கிறத விட ரொம்ப ஆபத்தானவப்பா. உன்னை என்ன வேணாலும் பண்ணுவா. தஞ்சாவூர் கோயில்ல கூட அவ தான் உனக்கு மயக்க மருந்து கொடுத்துருக்கா. அதை குடிச்சு நீ மயங்கி விழுந்திருக்கிற. அங்கிருந்து உன்னை வலிச்சுன்னு போயிட்டு ரூம்ல வச்சு உனக்கும் தரக்கும் கல்யாணம் பண்ணணும்னு பாத்துருக்காங்க. அங்கேயும் மணி நந்தினியை தான் உன்னை காப்பாத்தினாலுங்க. ஆனா அதெல்லாம் கோயிலே கண்டுபிடிச்சிட்டாளுங்க குழந்தைங்க. அங்கேயும் உன்னை காப்பாத்தினாலுங்க. அதுக்கு முன்னாடி கூட வீட்டுல ஒரு தடவை அந்த தாரா உனக்கு ஏதோ ஒரு ஜூஸ் கலங்கி குடுக்க கொடுத்தாலாமே, அதை குடிச்சிட்டு கூட நீ மயங்கி விழுந்திருக்கிற. உன்னை ரூம்ல வச்சு அந்த தாராவையும் உன்னையும் ஒரே ரூம்ல வச்சு உங்க ரெண்டு பேருக்கும் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லி உங்க ரெண்டு பேரையும் அசிங்கப்படுத்தணும், அதை வச்சு உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணும்னு கேவலமான பிளான் எல்லாம் பண்ணியிருக்கிறா உன் அம்மா. அவ கொஞ்ச நெஞ்ச வேலையெல்லாம் பார்க்கல. எனக்கு இதெல்லாம் சொல்றதுக்கே வாய் கூசுது உன்கிட்ட. இருந்தாலும் நீ அவகிட்ட உஷாரா இருக்கணும். அவளுக்காக நீ இறக்கப்படவே கூடாது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்றேன் இப்ப நான். ஒரு ஒரு முறையும் நான் மயங்கி விழுந்து எழுந்தப்பெல்லாம் எனக்கு ஏதோ பசியில மயங்கிட்டேன், இல்லை அதிகமாக சாப்பிட்டதுனால மயங்கிட்டேன், இல்லை வெயில்ல மயங்கிட்டேன்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. இந்த விஷயத்தெல்லாம் ஏன் என்கிட்ட யாரும் சொல்லல? எதுக்கு மணியும் நந்தினியும் என்கிட்ட இருந்து மறைச்சாளுங்க? ஏன்பா? உன்னை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைச்சிருக்காளுங்கடா ரெண்டு பேரும். அதுக்குன்னு எல்லாத்தையும் என்கிட்ட மறைக்கலாமாப்பா? நான் என்ன சின்ன குழந்தையா எல்லாத்தையும் கேட்டதும் அழுவுறதுக்கு? நான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண மாட்டேனா? டேய், உனக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் நடக்கலன்னா செத்துருவன்னு நீ தானடா அவளுங்க கிட்ட சொன்ன. அவளுங்க அதனால தான் உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைச்சிருக்கிறாளுங்க. அதுவும் இல்லாம உன்னை சந்தோஷமாவே பார்க்கணும்னு தான்டா ரெண்டும் ஆசைப்படும். நீ கஷ்டப்பட்டீன்னா அதுங்களால தாங்க முடியாது. அதனால தான் எல்லாத்தையும் மறைச்சிருக்கிறாங்க. உட, எல்லாம் சரிதான் மாமா. ஆனா எனக்கு எனக்குன்னு பார்த்து அவளுங்களோட நிலைமை இப்ப பாத்தீங்கல்ல, ஆக்சிடென்ட் ஆகி உட்காந்துருக்காளுங்க, நடக்க கூட கஷ்டப்படுறாளுங்க, சாப்பிட கஷ்டப்படுறாளுங்க. இதெல்லாம் என்னாலதான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு மாமா. விடுடா, வருத்தப்படாத. நீ உஷாரா இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்ப கூட இந்த விஷயத்தெல்லாம் சொன்னோம், இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டோம். ஆமா ராகுலே, உன் அம்மா எல்லாம் மீறி போயினுக்கிறா. என்கிட்ட ஃபோன் பண்ணி அவ எவ்வளவு நிக்கல பேசினா தெரியுமா? என்னப்பா சொன்னாங்க அவங்க? நீயே கேளு, அவகிட்ட பேசும்போது நான் போன்ல ரெக்கார்ட் பண்ணேன். ஐயோ கத்தாத, என்ன விஷயம்னு சொல்லு.
என்ன விஷயமா? நான் எதுக்கு கால் பண்ணிருக்கேன்னு தெரியாதா உங்களுக்கு?
வாயை கிழிச்சிருவேன் என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுறேன்னா. என்ன விஷயம்னு சொல்லு.
என்ன விஷயம்னு தெரியாதா உங்களுக்கு? அப்போ
சொல்லுன்னு சொல்றல.
எதுக்கு பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணீங்க? என்னால ஒரு ரூபாய் கூட எடுக்க முடியல ஏடிஎம் கார்டுல இருந்து.
நினைச்சேன் இதுக்குதான் நீ கால் பண்ணுவேன்னு. ஏண்டி பணம்னா அப்படியே வாயை பொழுதுட்டு கால் பண்ற, மத்த நேரத்துல எல்லாம் ஒரு கால் கூட பண்ணி என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன். ஏண்டி அசிங்கமா இல்ல உனக்கு இதுக்கு மட்டும் என்கிட்ட கால் பண்ணி பேசுறதுக்கு?
இங்க பாருங்க, தேவையில்லாத இதெல்லாம் பேசாதீங்க. இன்னைக்கு நான் ரொம்ப அசிங்கப்பட்டுட்டேன் சொல்லிட்டேன் வெளியே போயிட்டு. எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். எதுக்கு இந்த மாதிரி மாதிரி பண்ணீங்க மாதிரி? எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க முதல்ல அந்த அக்கௌண்ட்டை சரி பண்ற வேலையை பாருங்க. எனக்கு அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுக்கணும். தேவையில்லாத இதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. நான் உங்களுக்கு பொண்டாட்டி, நீங்க எனக்கு புருஷன். அதை முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்துலயும் எனக்கு உரிமை இருக்குது. நீங்களும் எனக்கு உரிமையானவர் தான். இங்க பாருங்க, நான் சொல்றதை ஒழுங்கா கேட்டுக்கோங்க. எனக்கு பணம் வேணும். எனக்கு இப்பவே அக்கௌண்ட் கிளியர் பண்ணி விடுங்க.
நான் உனக்கு புருஷனா, நீ எனக்கு பொண்டாட்டியா? இங்க பாரு, உன் உரிமை இந்த மாதிரி என்ன அசிங்கமா பேச வச்சிடாத. தயவு செஞ்சு போனை வச்சிரு, நான் நல்ல மூட்ல இருக்கேன், கெடுத்து விடாத, சரியா? போனை வை.
ஐயோ அசிங்கமல்ல உனக்கு இப்படி எல்லாம் பேசுறதுக்கு? என்ன நல்ல மூட்ல இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன விட்டுட்டு நீ எங்க போயிருக்கிற மாதிரி? பிசினஸ் ட்ரிப்புக்கு தானே போற, என்னமோ நல்ல மூட்ல இருக்கிறேன்னு சொல்ற. என்ன வேற எதனா வீடு வச்சிருக்கியா என்ன? சின்ன வீடு எதனா பாத்து வச்சிட்டியா? இல்ல உன் முன்னாள் காதலி வந்திருந்தால இன்னைக்கு, அவ பின்னாடி போயிட்டியா? அவளுக்கு புருஷன் புள்ள இருந்தா கூட உனக்கு கவலை இல்ல போல இருக்குதே. இப்ப கூட அவ பின்னாடி அப்படியே வழிஞ்சுக்கிட்டு போற போல இருக்குதே.
நீ கத்து கதுரு என்ன வேணாலும் சொல்லி, என்கிட்ட இருந்து உனக்கு ஒரு ரூபாய் கிடைக்காது. இப்படி எல்லாம் நீ என்ன பேசினா டார்ச்சர் பண்ணா உடனே உன் டார்ச்சர் பொறுத்துக்காம காசெல்லாம் குத்துருவேன்னு நினைச்சியா? செருப்பால் அடிப்பேன். இன்னொரு தடவை என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்கணும் சரியா? நேர்ல வந்துன்னு வையோ, அவளை வீட்டை விட்டு துரத்தி உன்னை நடுரோட்ல நிக்க வச்சு அசிங்கப்படுத்துவேன். வேடி போன வந்துட்டா இப்பதான் பேசுறதுக்கு.
இங்க பாரு, நீ பேச திமிரிலே தெரியுது நீ என்னவோ தப்பு பண்ணின்னு கிடக்குற. எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. நீ எவ்வளவு வேணாலும் வச்சுக்க, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. எனக்கு இப்ப காசு வந்தாகணும். என் அக்கௌண்ட்டுக்கு இப்ப காசு வரணும்.
பணம் பணம் பணம்னு சாகுறான். எனக்கு ஆரம்பத்துல இருந்தே தெரியும் நீ இப்படிதான். ஆனா உனக்கு என் புள்ள மேலேயும் என் மேலேயும் ஒரு அக்கறை இல்லைன்னு தெரியும்டி. ஏதோ ராகுல பெத்துட்டியேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உனக்கு பணத்தை அப்படியே தண்ணி மாதிரி செலவு பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா இதுக்கு மேல உனக்கு அதெல்லாம் பண்ண முடியாது. என் புள்ளிக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டேன், என் புள்ள நிம்மதியா வாழ்றான். இனிமேல் தான் அவனுக்கு நீயும் தேவைப்பட மாட்டேன். அவன் வாழ்க்கைய அவன் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறான். இங்க பாரு, உனக்கு காசு கிடைக்காது, அது நான் கஷ்டப்பட்டு உருவாக்குன காசு, புரியுதா? கேட்டல உன் அம்மா பேசுனதே, நான் யாரை வேணாலும் வச்சுக்கலாமா, அவளுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. எனக்கு இதெல்லாம் தெரியும்டா, உன் அம்மா இப்படிதான், ஆரம்பத்துல இருந்தே இப்படிதான். அவளுக்கு பணம் மட்டும் தான்டா முக்கியம், வேற எதுவுமே கிடையாது.
என்ன விடுறா, என் மேல அவளுக்கு எந்த ஒரு இதுவும் மதிப்பும் கிடையாது, மரியாதை கிடையாது, அன்பு கிடையாது, ஒரு கர்மமும் கிடையாது. என்னை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணா. சரி கல்யாணம் பண்ணிட்டா, உன்னை பெத்தா, உன் மேலேயாவது அக்கறையா இருந்திருக்கலாம்ல, ஒரு கொஞ்சம் பாசம் காமிச்சிருக்கலாம்ல. பெத்த புல்லுன்னு கூட பார்க்காம உனக்கு நாலு தடவை மயக்க மருந்து கொடுத்துருக்குறா. இப்படி கொடுத்துக்கினே இருக்கிறோமே, நம்ம புள்ள உடம்பு என்ன ஆகும்னு பதறி இருக்க வேணாம். ஆனா ஷில்பா உட்காந்து அழுதாடா, உனக்காக அழுதா, பதறினா என் புள்ளைக்கு எப்படி அவன் மயக்க மயக்க மருந்து கொடுக்கலான்ட்டு. வளர்த்தவ தான் எத்தனைக்கும் ஷில்பா. ஆனா உன் மேல உயிரா இருக்காடா அவ. எனக்கு இப்ப அப்படின்னு இல்லடா, அவன் இல்ல, சுகு கூட உன் மேல உயிரா இருக்குதா, எல்லாருமே உன் மேல உயிரா இருக்கிறாங்கடா. ஏன்னா நீ அந்த மாதிரி ஒரு புள்ள. ஆனா உனக்கு அவ எவ்வளவு துரோகம் பண்ணியிருக்கா பத்தியாடா. உன்னை ஏன் தான் அவ பெத்தான்னு எனக்கு அப்படியே ஆத்திர ஆத்திரமா வருதுடா. நான் அவளை உன் முகத்துக்காக தான் நிறைய டைம் விட்டு வச்சேன். இல்லைன்னு வையேன் என் கையாலே அவளை கொண்டு இருப்பேன். அப்பா இப்ப கூட உன்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்க மாட்டேன்ப்பா. ஆனா வேற வழி தெரியல, அதனால தான் சொல்லிட்டேன். நீ இதனால ஏதோ மனசு உடைஞ்செல்லாம் போயிடாத, தைரியமா இரு. உன் அம்மா கிட்ட இருந்து நீ உஷாரா இருக்கணும். அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். அதுவே இல்லாம நாளை பின்ன அப்பாவை நீ தப்பா நினைச்சுக்க கூடாதுல்ல. என்ன என்னடா இது, நம்ம அப்பா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானே, அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டான் ஏற்கனவே, இதுல இந்த மாதிரி காசை கூட கொடுக்காம இப்படி பண்றானேன்னுலாம் நீ நினைச்சிடக்கூடாது. அதுக்காக தான் நான் இதெல்லாம் சொன்னேன். அப்பா அப்படியெல்லாம் பேசாதப்பா. நீ என்னப்பா துரோகம் பண்ண? எல்லாரும் சேர்ந்து உனக்கு சுகு அம்மாவை கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா நீ எனக்கு இருந்திருக்கவே மாட்டப்பா. நீ சும்மா இரு, அப்படியெல்லாம் பேசாத. நான் உன்னை எதுவும் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேன். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, நான் உன்னை அந்த மாதிரி என்னைக்குமே நினைக்க மாட்டேன். அதுக்கு நான் செத்துருவேன்ப்பா. நீ அப்படியெல்லாம் பேசாத. டேய் சும்மா செத்துருவேன் செத்துருவேன், நீ என்னடா பேச்சு அது? இல்ல மாமா, எனக்கு அப்பா சின்ன வயசுலயே இந்த விஷயத்த சொல்லிட்டாரு. நான் அப்பவே ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன் அந்த விஷயத்த. இப்ப போய் நான் ஏன்ப்பா நீ துரோகம் பண்ணிட்டேன்னுலாம் சொல்ல போறேன்? எனக்கு அதெல்லாம் நினைக்க கூட தோணாதுப்பா. நீ அப்படியெல்லாம் பேசாத. நான் ஏன் அப்படி சொன்னேன்னா, நான் இனிமேல் உன் அம்மாவுக்கு பணம் கொடுக்க போறது கிடையாதுடா. அதனால தான் நாளை பின்ன நீ ஏதாவது என் மேல கோவப்பட்டுட்டேன்னா அப்போ உனக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் தோணிடுச்சுன்னா, அதனால தான் இப்பவே உன் அம்மா சுயரூபம் என்னன்னு உனக்கு முழுசா புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ரெக்கார்டிங்கை கூட காமிச்சேன். நீ ஏன் அப்பாப்பா, நீ என்ன சொன்னாலும் நான் நம்புவேன். இதெல்லாம் நீ காட்டணும்னு அவசியமே கிடையாது. அம்மா உன்னை இப்படி எல்லாம் பேசுனது எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்குதுப்பா, ஆத்திர ஆத்திரமா வருது. டேய் அவ இதுக்கு மேல கூட பேசியிருக்கிறா உன் அப்பனை, விடு, ஃபீல் பண்ணாத. நீ எல்லாத்துக்கும் இப்படி பொசுக்கு பொசுக்குன்னு கவலைப்படுறீங்கிறதுனால தான்டா எதையும் உன்கிட்ட சொல்றது இல்ல. நான் கவலைப்படுவேன் தான் மாமா, ஆனா உடஞ்சு போயிட மாட்டேன். நான் சமாளிப்பேன் எல்லாத்தையும். இனிமேல் யாரும் என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்காதீங்க. சரிடா, இனி எதுவும் மறைக்க மாட்டோம், கவலைப்படாத. சரிங்க மாமா, நீங்க சொன்ன விஷயம் எல்லாம் வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமா, இல்ல அவங்க கிட்டயும் மறைச்சிட்டீங்களா? எல்லாருக்குமே தெரியும் பா ராகுலு. அசோக் ஃபேமிலிக்கு மட்டும் சொல்லலை எதையும். நீயும் சொல்லிட கூடாது ராகுலே. ஏற்கனவே அசோக்கும் மீனாவும் உனக்கு காயத்ரியை கல்யாணம் பண்ணி வச்சதுல இருந்தே வயிற்றுல நெருப்பு கட்டின்னு தான் இருக்கிறாங்க. உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுனால இல்லை, உன் அம்மாவுக்கு பயந்துங்கன்னு. அவங்க அதெல்லாம் எங்ககிட்ட சொல்லலைனாலும் அவங்களோட தவிப்பு வேதனை அதுலயே எங்களுக்கு தெரிஞ்சுது. அதனால தான் அசோக்கு கிட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நாங்கள் சொல்றதே கிடையாது. அவன் அப்புறம் உட்காந்து பெருசாக யோசிக்க ஆரம்பிச்சிருவான், பயப்பட ஆரம்பிச்சிருவான். மீனாவால் நிம்மதியாக தூங்க கூட முடியாது. அதனால தான் உன் அம்மாவை நினச்சி அதுங்க உண்மையிலேயே ரொம்ப பயப்படுவாங்க.
நீயும் ஏதோ சொல்லிடாதடா, உன் பொண்டாட்டி காயத்ரி கிட்ட கூட சொல்லிடாத சரியா? அவளும் ரொம்ப வேதனைப்பட்டுருவா உனக்கும் தாராக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பிளான் எல்லாம் போட்டாங்கன்னு தெரிஞ்சா. புரியுதுல நான் சொல்றது? ஆ சரிங்க மாமா, நான் சத்தியமா எதுவும் சொல்ல மாட்டேன். சில விஷயங்களை மறைக்கிறதுனால நல்லது நடக்குதுன்னா நம்ம அதை தாராளமா செய்யலாம். புரியுதுல நான் சொல்றது? புரியுதுப்பா, நான் சத்தியமா சொல்ல மாட்டேன். சந்தோஷம்டா, சரி வா வீட்டுக்கு போலாம். ஆனா அவளுங்க ரெண்டு பேரையும் மட்டும் நான் தூக்கி போட்டு மிதிக்காம விட மாட்டேன். இப்ப வீட்டுக்கு போனதும் மணியை ஒரு கையிலையும் நந்தினியை ஒரு கையிலையும் அப்படியே தூக்கி டமால்னு கீழே போடுவேன். ஏய், ஏற்கனவே அதுங்க ரெண்டும் உடம்பு முடியாம இருக்கு, அடி பண்ண சொல்றா ஏன்டா? என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைச்சாலுங்கல்ல, உங்களெல்லாம் என்னால ஒன்றும் பண்ண முடியாது. அதான் அவளுங்களையாவது அடிச்சு மனசை சமாதானப்படுத்திக்கலாம்னு நினைச்சேன். ஏய் நடக்க முடியாம கஷ்டப்படுதுங்கடா அதுங்களே, பைத்தியக்காரா எதுவும் பண்ணாத. சரி அவளுங்களுக்கு சரியாகட்டும், அதுக்கப்புறமா ரெஸ்லிங் தான் போட்டு பொழந்து எடுக்கிற ரெண்டுத்தையும். சரி அது அப்புறம் கதை, வா வீட்டுக்கு போலாம். சரிப்பா, அப்ப வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் ஜாலியா இருக்கலாம். இந்த விஷயத்த இங்கேயே விட்டுருவோம். இதோட இந்த விஷயத்தை பத்தி நம்ம யாரும் பேச வேணாம். நம்ம இனிமேல் உஷாரா இருப்போம். நான் சத்தியமா என் அம்மாவுக்கு இனிமேல் ஒரு ரூபா கூட அனுப்ப மாட்டேன். என் அம்மான்னு சொல்றது கூட அசிங்கமா தான் இருக்குது. அந்த அம்மாவுக்கு இனிமேல் நான் ஒரு ரூபா கூட அனுப்ப மாட்டேன்ப்பா. அவ்வளவுதான்டா, அது போதும், வா போலாம் வீட்டுக்கு. சரிங்க கட்ட மீச, நான் எனர்ஜி வருதுப்பா இவருக்கு, வாங்க போவோம். கட்ட மீச நான் சொல்றேன், வீட்டுக்கு வாடா பொழகிறேன் உன்னை. அழகண்டா நீனு, வா போலாம் வீட்டுக்கு. சிரிச்சுக்கினே நிப்ப. ஏமணி, ஹரிஷ் கிட்ட பேசுனியே, என்ன சொன்னா?
எப்படி இருக்கேன்னு கேட்டா நல்லா இருக்கேன்னு சொன்னேன்.
ம், உன் மேல தனியா அக்கறை காட்டுறான் அவன்.
ஏன்னா நான் ஃப்ரெண்டு.
அப்படியா?
ஆமா, அவன் என்கிட்ட ஃப்ரெண்டா தான் ரெடி பழகுறான்.
உனக்கு அப்படியா தோணுது?
அப்புறம் வேற எப்படியா?
ஒன்னும் இல்லை,
என்ன ஒரு மாதிரி சிரிக்கிற?
ஒன்னும் இல்லை மணி, விடு.
உன் சிரிப்புக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்கே. ஆனா அவன்கிட்ட சொல்லி வை, எனக்கு என் ஆளு மனோஜ் தான்.
இன்னுமா நம்புற அவன் வருவான்னு?
வருவாண்டி.
வரலன்னா?
அவன் திரும்பி வருவாண்டி. அவன் இங்க இருந்து ஊர்ல இருந்து கிளம்பி போறப்ப என்கிட்ட ஹிந்தில என்னமோ சொல்லிட்டு போனான். ஆனா அது என்னன்னு எனக்கு புரியல. ஆனா கண்டிப்பா நான் உனக்காக திரும்பி வருவேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போன மாதிரி தான் அப்ப எனக்கு தோணுச்சு. இப்ப வரைக்கும் அதான் தோணுது. அதனாலதான் சொல்றேன், அவன் கண்டிப்பா திரும்பி வருவான்.
அடே எப்பா, எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கடி நீனு. சரி பாப்போம், வாழ்க்கை நம்மளை எப்படி தசை திருப்புதுன்னு போக போக தெரியும். ஏ மணி, நந்தினி பின்னாடி அடி இருக்கிறீங்க.
ஏய், இங்கதான் இருக்கிறோம் வா.
மணி என் செல்லமே.
ராகுல என்னாச்சு?
டேய் என்னடா? அடியே நந்தினி, ஐயோ கடவுளே, நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா கிடைச்சதுக்கு நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? டேய் என்னடா ஆச்சு? அரை மினிட்ல எழுந்துடுறா முதலு. என்னால தாங்க முடியலடி, மனசெல்லாம் ஒரே வேதனையா இருக்கு.
ஏய் சுருட்ட மண்டையா, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டாவது அழாண்டா.
நீயும் நானும் ஒரே வயிற்றுல பிறக்கலனாலும் சின்ன வயசுல இருந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல ஒன்னா வளர்ந்தோம். அதுக்கு நீ என் மேல நீ இவ்வளவு பாசம் வச்சிருப்பியாடி? எனக்காக நீ உயிரை கொடுக்குற அளவுக்கு போயிட்டல.
என்னாச்சு இவனுக்கு? நீ பக்கத்து வீட்டுல பிறந்து வளர்ந்தாலும் என் மேல அநியாயத்துக்கு உயிரே வச்சிருக்கியடி. எனக்காக நீ உன் உயிரை கொடுக்கறதுக்கு கூட துணிஞ்சிருக்க பாத்தியா? ஐயோ
என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன்?
மணி,
டேய், யார் எடுத்து நிறுத்துறான்? என்ன விஷயம்னு சொல்லிட்டாருடா எரும மாடே.
எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுடி. என்னாலதான் உங்க ரெண்டு பேருக்கும் ஆக்சிடென்டா இருக்குது. என்னை காப்பாத்தணுங்கிறதுக்காக நீங்க நிறைய ரிஸ்க் எடுத்துருக்கிறீங்க. எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அப்பா என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாருடி. தெரிஞ்சு போச்சுல்ல, எதுக்கிட்ட இப்ப அழுதுகிட்டு இருக்கா? சும்மா இரு சொல்லிட்டேன். காயத்ரி புஷ்பாக்கா வீட்டுக்கு போயிருக்கிறா. அவ எப்போ வருவானே தெரியாது. அவ எதனா கேட்டு போறாடா, அமைதியா இரு. சரிடி, நான் எதுவும் அழல. ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடி. சரி அழாத, சிரிப்பா வருதுடா ஒண்ணு பாக்குறதுக்கு. ஐயா
அழறப்ப எல்லாம் மூக்கு சிந்தி அழுவாங்க, நீ ராகம் வாசிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க, அழுதுட்டு இருக்க.
அதேதான். நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, கிண்டல் பண்ணிக்கோங்க. ஆனா நீங்க என் மேல ஏன்டி இவ்வளவு உயிரா இருக்கிறீங்க? என்னால புரிஞ்சுக்கவே முடியல உங்க ரெண்டு பேரும். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடி.
சரிடி செல்லம், அழாத.
ஆமா ராகுலே, ஃபீல் எல்லாம் பண்ணிட்டு இருக்காத. ஃபீல் எல்லாம் பண்ணலைன்னா நான் மனுஷனே இல்லடி. எப்படி உங்களால இவ்வளோத்தையும் செய்ய முடிஞ்சது? எனக்கு என்னென்ன பிரச்சனை வந்ததோ எல்லாத்தையும் முன்னாடி தெரிஞ்சுக்கின்னு எல்லாத்தையும் சால்வ் பண்ணிருக்கீங்க. எப்படி உங்களால முடிஞ்சது?
ஏன்னா நாங்க உன்னோட உயிருக்கு உயிரான உயிர் தோழிகள்ரா. உனக்கு ஒரு ஆபத்துன்னா அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
உயிர் தோழிகள் மட்டும் இல்ல, அதுக்கும் மேலடி நீங்க ரெண்டு பேரும். கர்ணனை எப்படி கவச குண்டல காப்பாத்துச்சோ அதே மாதிரி நீங்க ரெண்டு பேரும் என்னோட கவச குண்டலடி. நீங்க தான் என்னை காப்பாத்திருக்கிறீங்க.
கவச குண்டலமே.
சிரிக்காதீங்கடி, அதானே உண்மை. டேய் வெண்ண, இங்க பாரு. என்ன இந்த விஷயத்துக்காகலாம் இனிமேல்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, விட்டுரு. உன் மூஞ்சி இப்படி பார்க்கறதுக்கே சகிக்கல. அதுவும் இல்லாம காயத்ரிக்கே இந்த விஷயம்லாம் தெரியக்கூடாது. நம்ம மூணு பேரும் இதை பத்தி பேசவும் கூடாது, புரியுதா? சரிடி, அதனாலதான் நானும் மனசுல பாதி துக்கத்தை அப்படியே அடக்கிக்கிட்டு மீதி பாதியை மட்டும்தான் இப்ப வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கேன். நான் ரொம்ப தேம்பி அழுதுன்னு வெய்ய என் பொண்டாட்டி கண்டுபிடிச்சிருவா என் மூஞ்ச பார்த்து.
அதனால தானே நாங்களும் சொல்றோம், சிரிச்சுக்கிட்டே இரு, மூஞ்சி இப்படி வச்சிருக்காது. காயத்ரி மட்டும் இல்ல, அசோக் மாமா, மீனா அத்தை, சித்ரான்னு யாருக்குமே இந்த விஷயம் தெரியக்கூடாது. அவங்களாம் உடஞ்சு போயிடுவாங்க.
நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்டி. அப்பா கூட சொன்னாரு யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு.
அவ்வளவுதான், ஃப்ரீயா விடு.
ஆமாமா, இந்த மூடை மாத்துவோம். வா, நம்ம போய் மிச்சர் சாப்பிடலாம். ஆ சரி, சாப்பிடலாம்.
ஆமாமா, அந்த மிச்சரை வாங்கிட்டு வந்து ரொம்ப நேரம் ஆகுது. அவ்வளவு நேரம் எல்லாம் மிச்சரை காக்க வைக்க கூடாது. அவன் வாங்க போவோம்.
<laughs> சரிடி, வா போலாம். அவ்வளவுதான், சோறுன்னு வந்துட்டா சொந்த கதை சோக கதைன்னு எல்லாத்தையும் மறந்துடுவோம். ஹே, அம்சமான கூட்டணி தான் நம்ம. வாங்க போவோம்.